நேற்று வியாழக்கிழமை நம்ம வாராகி அம்மாவுடைய ஆஷாட நவராத்திரியை தான் முதல் நாள் வழிபாடு பார்க்கலாமா? நேத்திக்கு காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாராகி அம்மாவை வெற்றிலை பாக்கு வச்சு வீட்டுக்குள்ளார வரவழைச்சாச்சு. ஈவினிங்க்கு மேலே அம்மாவை கலசத்தில் ஆவாகனம் செஞ்சு விநாயகர் பிடிச்சி வச்சு விநாயகர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு இந்த 9 நாளும் எங்கள் வீட்டில் வாராகி அம்மாவுடைய வழிபாடு நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிட்டு நேத்திக்கு அம்மாவுக்கு மங்களகரமாக முதல் நாள் அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அம்மாவுக்கு பூ வந்து கதம்பம் பூ தான் சாத்திருந்தேன்.
வராகம்.
சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, மாதுளைக்கனி இது எல்லாமே நெய்வேத்தியமாக படைச்சிட்டு முதல் நாள் வழிபாடை நல்லபடியாக 108 அர்ச்சனைகளோட நல்லபடியாக முடிச்சாச்சு. அண்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தீவிர எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்து வாராகி பக்தர். இப்போ தான் யூடியூப்பில் வந்து வாராகி அம்மாவை ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஆனால் எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியிலிருந்தே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்ப தீவிர பக்தர். அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து வாராகி அம்மாவை வழிபாடு செய்வாங்க. இன்றைக்கி வந்து இரண்டாவது நாள் வழிபாடை பார்க்கலாம். பாய்.